உடைக்கப்பட்ட நேரம் எது? ஊழியத்தின் நிமித்தமாய் உடைக்கப்பட்ட நேரம். நீங்க அதனால என்ன கத்துக்கிட்டீங்க அதை சொன்னீங்கன்னா இன்னைக்கு வர ஊழியக்காரனுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கு.
இன்னைக்கு இந்திய தேசத்துல கிறிஸ்தவம் குறைவாக இருப்பதற்கு காரணமே நமக்குள்ள இருக்கிற பொறாமை தான். நமக்குள்ள ஐக்கியம் இருந்துச்சுன்னா, நம்ம ஒன்றுபட்டாலே இந்திய தேசத்தில் நம்ம ஆட்சி தான் நடக்கும். நம்ம யாரை நினைக்கிறோமோ, யாரை கை காட்டுறோமோ அவங்க ஆட்சி தான் நடக்கும். இதற்கு காரணம் நாம தான் காரணம்.
ஆமா,
இதற்கு திறப்பின் வாசல் ஜெபமும் தேவையில்லை, உபவாச ஜெபமும் தேவையில்லை, இரவு ஜெபமும் தேவையில்லை. முதல்ல நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தாலே போதும்.
போதும்.
ஆண்டவர் நம்ம ஜெபத்தை கேட்பார். அது வரைக்கும் நம்ம ஜெபம் கேட்கவே படாது.
பாடாது.
வேஸ்ட். சும்மா பேருக்கு தான் எல்லாரும் இரவு ஜெபமும் உபவாச ஜெபம் வச்சு நடத்துறாங்க. நான் உண்மையா கேட்கிறேன், பல மேடைகள்ல பார்த்திருக்கேன், இந்த உபவாச ஜெபம் நடத்துறவங்க, இந்த இரவு ஜெபம் நடத்துறவங்க பார்த்திருக்கிறேன். மேடையில் வந்து உட்காரவங்க ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து வணக்கம் கூட போட்டுக்க மாட்டாங்க, சிரிக்க கூட மாட்டாங்க. என்னங்க கிறிஸ்தவ இது? ஆண்டவர் சொல்றது என்ன, அன்புதாயா முக்கியன்றாரு.
ஆமென்.
அன்பில்லாதவன் தேவனை அறியான்.
அறியான்.
அன்பே பிரதானம் பாட்டு பாடுவாங்க. அந்த அன்பே பிரதானம் பிரதானம் பாட்டு பாட்டு அந்த சபை முடிஞ்சவனை பார்த்தா கமிட்டி சண்டை நடக்கும். அதாங்க தமாஷு. இதெல்லாம் வெளியே வந்த புற மதத்தினர் பார்க்கறான். அவன் எப்படி ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆனா நான் நிச்சயமா சொல்ல முடியுங்க, பரலோகத்துல அவங்களா இருப்பாங்க, நம்ம இருக்கிறது சந்தேகம். ஏன்னா நம்ம சொல்லிக்கிட்டே நம்ம செய்ய மாட்டோம். அவன் சொல்லாம ஆண்டவர் சொல்றாரு இல்ல, முதல் வார்த்தை சொல்றாரு, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். நம்ம அறிஞ்சு செய்ய மாட்டோம், அவன் அறியாம தவறு செய்யறான்.
அறியாம
அதனால அவன் முன்னாடி போயிடுவான், நம்ம பின்னாடி அவன் பின்னாடி நின்னுக்கணும். பரலோகத்துல வேற வழி இல்லை.
கட்டாயம். எது காரணமா இருந்தது? யா
முதல் காரியம் ஆண்டவர் மேல விசுவாசம்.
ஆமாம்,
ரெண்டாவது காரியம் உண்மை.
உண்மை. ம்.
நான் பொய் பேசவே மாட்டேன்.
ஆ
நீங்களே ஏதோ ஒரு காரியத்தை பார்த்துட்டு, ஐயா நான் உங்களை இப்படி பார்த்தேன், இது உண்மையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமான்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் உங்களை பார்த்து நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ அதானே மனுஷன் என்ன பண்ணுவான்?
ஏன்னா என்ன பார்க்கறது ஆண்டவர், என்னை ஊழிய ஊழியத்துக்கு அழைத்தவர் ஆண்டவர், என்னை எனக்கு உணவு அளிக்கின்றவர் ஆண்டவர், என்னை பராமரிக்கின்றவர் ஆண்டவர், என்னை இந்த தகுதிப்படுத்தியவர் ஆண்டவர்.
கட்டாயம். கர்த்தர். ஆமென். ஆமென்.
நான் மனுஷனை பார்த்து நான் ஏன் பயப்படணும்?
ஆமென்.
இது வரைக்கும் எந்த மனுஷனை பார்த்து நான் பயந்ததே கிடையாது ஐயா. நான் பயப்படவும் மாட்டேன்.
இல்லை. ஆ
என்ன யார் கேள்வி கேட்க முடியும்?
அதான்.
உன்னால முடிஞ்ச ஆட்சி பிஷப் போஸ்ட்ல எடுக்க தான் முடியும், ஆனா ஊழியத்தில் எடுக்க முடியாது.
ஆமாம், அழைப்பு கர்த்தருடையது.
அழைப்பு கர்த்தருடையது.
உண்மைதான்.
அதனால நான் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
கட்டாயம்.
எந்த மனுஷன் நான் பயப்பட மாட்டேன்.
ஆமாம்.
அதனால விசுவாசம் ஆண்டவர் பேர்ல இருந்தது.
ஆமாம்.
ஆண்டவருக்கு உண்மையா இருந்தேன், ஆண்டவர் என்னை உயர்த்தினார். வேற ஒன்றுமே என்கிட்ட கிடையாதுயா. நான் ஒன்றும் பெரிய வல்லவன் கிடையாது. இந்த மாதிரி பேசி பேசி என் வாய் கொழுப்பால அழிஞ்சவன், அதுதான் சொல்லணும்.